அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மைநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது வழிபாட்டு முறைகளை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே சமரச சுத்த சன்மார்க்க வழிபாடு என்பதை பற்றி நிறைய பார்த்துட்டோம். அதில் இப்போ இந்த தீப வழிபாடு என்பதை பற்றி தான் சென்ற பதிவிலே பார்த்தோம். அந்த தீப பாவனை, அந்த அருட்பெரும் ஜோதியை நினைத்து நாம் தெய்வத்தை நினைத்து அந்த தீபத்தில் பாவனை செய்தல். சமய மதங்கள் அந்த தெய்வத்தை தீபத்தில் காட்டுகிறார்கள் என்பதை பற்றி சொன்னோம். தெய்வத்துக்கு எல்லாம் சோடனை எல்லாம் பண்ணி அந்த திரையை நீக்கி அந்த தீபத்தை, அந்த சிலையை தீபத்தில் காட்டுவார்கள். இங்கே இந்த அருட்பெரும் ஜோதி எப்படி இருக்கிறது என்பதை காட்டுவதாகத்தான் இந்த தீபம் இருக்கிறது. அருள் பெரும் ஜோதி என்ற அந்த கனலும் ஜோதியும் அதன் வெளிப்பாடும் எப்படி இருக்கிறதோ அப்படிதான் இந்த உலக இயக்கமும் உயிர் இயக்கமும் இருக்கிறது. ஒவ்வொரு உயிரும் ஒரு ஜோதி, அந்த ஆன்ம பீடம் ஒவ்வொரு ஜோதி என்பதை எண்ணி நாம் இந்த ஜோதி பாவனையில் வழிபாடு செய்ய வேண்டும், தீப பாவனையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான் சன்மார்க்க கருத்து. இப்போ அதில் ஐயாவே சொல்கிறாங்க, அந்த ஞான சபை நமக்கு அது எப்படி வழிபட வேண்டும், எப்படி காண வேண்டும் என்பதற்கு ஒரு மாதிரி நிலை, மாடல், வழிபாட்டு மாடல். அந்த ஜோதி எப்படி ஆன்மாவிலே தெரியும் என்பதற்கு ஒரு மாதிரியாக அதை வடிவமைத்து காட்டினார்கள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அது கோயில் இல்லை, அங்கே அந்த கண்ணாடிக்கு பின்பக்கம்தான் அந்த தீபத்தை அகண்டத்திலே திரி வைத்து எரிய விடுகிறார்கள். அந்த தீபந்தான் அந்த கண்ணாடியிலே தெரிகிறது. இப்படி நம்ம ஆன்மாவினுடைய விளக்கு, ஆன்ம விளக்கு, ஆன்ம ஜோதி, மேலோங்கி தெரிய வேண்டும். அந்த ஜோதி ஆன்ம ஜோதி தெரியாமல் தான் மறைச்சிக்கிட்டு இருக்கு திரைகள் எல்லாம் என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு 7 திரை கணக்கு சொல்கிறாங்க. அதில் 10 திரைன்னு கூட வருதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா பேருபதேசத்திலேயே 2 திரையை சொல்லிவிட்டு இன்னும் 8 திரைகள் விரைவில் நீங்கிவிடும்னு தான் சொல்லுவாங்க. ஆக 7 8 10 இருக்கட்டும். திரைகள் என்பது அங்கு கோயிலில் திரை கட்டி இருக்கிறது, கட்டி நீக்கிறது மாதிரி இல்லை. இங்கேயும் அப்படி தான் நீக்கிறாங்க. ஆனால் அது ஒரு பாவனை தான். இந்த திரை என்பது அறியாமை திரை, அறியாமை மறைப்பு, பலவிதமான அறியாமை மறைப்புகள் இந்த ஆன்மாவை தெரிய விட்டாமல் மறைக்குது அப்படிங்கிறது தான் அந்த திரைமறைப்பு என்று உணர வேண்டும். அதுதான் உண்மை. திரை என்பது ஒன்றும் கட்டி நமக்கு ஆன்மாவுக்கு முன்னே இங்கே ஒன்றும் தொங்கலை. அது அறியாமையினுடைய மறைப்பு, அதுதான் திரைமறைப்பு. இந்த அறியாமை ஒவ்வொன்றாக நீங்கினால் அந்த ஆன்ம ஜோதி தெரியும் என்பது கணக்கு. இப்போ ஐயாவுக்கு அந்த ஜோதி தெரிந்த நிலையை நமக்கு காட்டுகிறார். இப்படி தாண்டா தெரியும், இப்படி நீ கண்டியனா அது உனக்கு மரணமிலா பெருவாழ்வை கொடுக்கும் என்று சொல்லுகிறார். இந்த ஜோதி வழிபாடு சித்தித்தால் மரணமிலா பெருவாழ்வு சித்திக்கும். அதற்கு பாடலிலே பதிவேற்றுகிறார்கள். இந்த இப்படி நீ அதை பார்த்து அந்த மனதிலே அந்த ஜோதியை இருத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அது உன் ஆன்மாவிலே மன ஜோதியை முதல்ல மனதில் தெரியணும். மனக்கண்ணிலே தான் தெரியும். மனக்கண்ணிலே தெரிந்ததனுடைய அழுத்தம் ஜீவ நிலைக்கு போகும், அதனுடைய அழுத்தம் ஆன்ம நிலைக்கு போகும். இந்த ஆன்ம நிலைக்கு போகிறதுன்னு சொல்கிறது தான் அந்த சிற்சபையிலே ஜோதி விளங்குதல். அந்த சிற்சபையில் ஜோதி விளங்குவதற்குத்தான் ஞான சபையை அமைத்து காட்டினார்கள் என்பதுதான் உண்மை. இப்போ ஞான சபை ஜோதியை அதை உள்ளபடி நம் ஆன்மாவிலே தெரிந்தால் என்ன நடக்கும் என்பதை வள்ளலாரின் பாடல் சொல்லுது. அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.